Hi hello friends, welcome to Vijikumar J V family vlog. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். எங்கள் வீட்டில் வந்து க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு காப்பு கட்டிகிட்டு இருந்தேன். காப்பு கட்டி முடிச்சுட்டு அடுத்ததாக நாளைக்கு பொங்கலுங்கிறனால இன்றைக்கி நான் வந்து வாசலில் வந்து காவி கோலம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நான் அம்மா வீட்டில் இருக்கும்போது கற்றுக்கிட்டது தான். இங்கே வந்து பத்து வருஷமாக நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். அம்மா வீட்டில் வந்து வாசப்பொங்கல் வைப்பாங்க. அவங்க வந்து வாசப்பொங்கலுக்கு முன்னாடி இதை வந்து செய்ய சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து சூரிய பொங்கல் வைக்கிறோம். சூரிய பொங்கலுக்காக நான் மொதல் நாளே போட்டு வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Hi hello friends, welcome to Vijikumar J V family vlog. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். எங்கள் வீட்டில் வந்து க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பெயிண்ட் அடிக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு காப்பு கட்டிகிட்டு இருந்தேன். காப்பு கட்டி முடிச்சுட்டு அடுத்ததாக நாளைக்கு பொங்கலுங்கிறனால இன்றைக்கி நான் வந்து வாசலில் வந்து காவி கோலம் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நான் அம்மா வீட்டில் இருக்கும்போது கற்றுக்கிட்டது தான். இங்கே வந்து பத்து வருஷமாக நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். அம்மா வீட்டில் வந்து வாசப்பொங்கல் வைப்பாங்க. அவங்க வந்து வாசப்பொங்கலுக்கு முன்னாடி இதை வந்து செய்ய சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இங்கே வந்து சூரிய பொங்கல் வைக்கிறோம். சூரிய பொங்கலுக்காக நான் மொதல் நாளே போட்டு வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.